ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்கன் எடுத்து வந்திருக்கோம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சிக்கனை வந்து நம்ம பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறோம். அந்த பெப்பர் சிக்கனுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எப்படிலாம் செய்யலான்றதை பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்காக செய்கிறேன். காரம் கம்மியாக தான் போட்டு செய்கிறேன். உங்களுக்கு பெப்பர்லாம் தேவைப்படுச்சு அப்படின்னா கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எப்படிலாம் செய்யலான்றதை வாங்க. அரை கிலோ சிக்கனை இன்றைக்கி நம்ம மாஸ் பண்ண போகிறோம். சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ரெண்டாவது மறுபடியும் தண்ணி ஊற்றி இது போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் இன்னொருக்கா கழுவிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து விட்டாச்சு. இது கூட வந்து பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து லைட்டாக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இது மாதிரி சின்ன வ பவுல் எடுத்து மிக்சி பவுல் எடுத்து அதில் வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி பவுலில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டாச்சு. இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். உள்ளே போட்டாச்சு. இது கூட காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்தை கூட எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் உங்களுக்கு இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டு கலர் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வ வறுத்ததுக்கு வறுந்து வதக்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டும் நல்லா எண்ணெயில் வந்து வதங்கட்டும். ஏன்னா அப்போ தான் அதோட பச்சை வாசனை போய் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இந்த இதோடய ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம்.
நான் வந்து அரை கிலோ சிக்கனில் தான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போ கறி எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வேறு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விடுறோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து உப்பு போடணும். ஏன்னா கொதிக்கிறப்ப தான் நம்ம சிக்கனில் வந்து உப்பு நல்லா சேரும். அதுக்காக நான் வந்து உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வதக்கணும் இல்லையா, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட பெக்க பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இது கூட வந்து மல்லித்தழை போட்டோம் அப்படின்னா செம்மையான டேஸ்டான பெப்பர் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. ஸோ இப்படியே நீங்கள் வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் பெப்பர் வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.